ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங் சிஸ்டம், அதாவது மழைநீர் சேமிப்பு தொட்டின்னு ஒன்று பண்ணியிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50 லட்சம் லிட்டர் கெப்பாசிட்டி இருக்கிற தொட்டி. ஸோ அந்த ஒரு கான்ஃபிடென்ஸில் இப்போ நாங்கள் ரெண்டாவது ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அது இதே டைப் தான், பசுமை குடில் சாகுபடி தான். வாங்க பார்க்கலாம். இதுதான் வந்து கட்டிங் கிரேடுன்னு சொல்லுவாங்க. ஸோ 5 பட்டு வந்து ஓப்பனில் இருக்குது, 5 பட்டு க்ளோஸில் இருக்குது. இது வந்து நம்ம வந்து அடர் நடவு முறையில் வந்து இது ஒரு ஏக்கர் பண்ணியிருக்கிறோம் பசுமை குடிலில். ஸோ இது பார்த்திங்கன்னா பசுமை குடிலுக்கு வந்து அந்த நேஷ்னல் ஹார்டிகல்ச்சர் போர்டுங்கிறது வந்து ஒரு சர்டன் கைட்லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த கைட்லைன்ஸ் பேஸ் பண்ணி நம்ம வந்து இந்த இது வந்து நம்ம பண்ணியிருக்கோம். வந்து இந்த இது வந்து ஒரு ஏக்கரில் இது பயிர் பண்ணியிருக்கோம். 38,000 செடி இந்த ஒரு ஏக்கரில் வச்சுருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா டென்ட்ரோபியம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெரைட்டி. ஆர்கிட்ல வந்து பார்த்திங்கன்னா ஒரு 30,000 ஸ்பீசிஸ் இருக்குது. இந்த கலர் வந்து சோனியா பிங்க் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கலரு. ஸோ மற்ற கலர்ஸ் பார்த்திங்கன்னா நிறையா டைப் ஆஃப் கலர்ஸ், ஒரு மெயினாக வந்து ஒரு 4-5 கலர்ஸ் வந்து கமர்ஷியலாக வந்து நல்லா இருக்கும். வாட்டரிங் மீடியான்னு பார்க்கும்போது நம்ம வந்து பூவாளி தெளிப்பான் அந்த டெக்னிக்கில் மட்டும், அதாவது ஃபோலியர் ஸ்ப்ரேயில் மட்டும் பண்ணுறதில்ல, இந்த மாதிரி ஸ்ப்ரிங்க்லரும் பண்ணுறோம். அது இல்லாமல் இந்த மாதிரி உங்களுக்கு இப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இது வந்து ஃபாகர்னு சொல்லுவோம். கிளைமேட்டிக் கண்ட்ரோலுக்கு வந்து இது யூஸ் பண்ணுறோம். ஒரு வருஷத்துக்கு உங்களுக்கு வந்து மொத்த வருமானம்னு பார்த்தீங்கன்னா ஒரு 36 லட்ச ரூபா வந்து உங்களுக்கு வரும். செலவுகள்னு பார்த்தீங்கன்னா ஒரு 15லேருந்து 20 லட்ச ரூபா செலவு போச்சுனாலும் உங்களுக்கு நிகர லாபம், அதாவது உங்களுக்கு ஒரு நிகர லாபம் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 15 லட்ச ரூபாயிலிருந்து 20 லட்ச ரூபாக்குள்ளே உங்களுக்கு கிடைக்கும். வணக்கம், என்னோடய பேர் கருணானந்த், இவங்க நர்மதா. நாங்கள் வந்து கோயம்புத்தூர் பக்கத்தில் ஒரு வில்லேஜ். நாங்கள் இங்கே வந்து ஒசூர் பக்கத்தில் வந்து தளின்னு சொல்லிட்டு ஒரு வில்லேஜ். அங்கே வந்து நாங்கள் நிலம் வாங்கி இங்கே ஆர்கிட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டெக்கரேஷனுக்கு வர்ற ஒரு பூவை வந்து அடர் நடவு முறை, அதாவது ஹை டென்சிட்டி ஃப்ளோரிகல்ச்சர் வந்து பண்ணியிருக்கோம் பசுமை குடில் முறையில். வாங்க எங்கள் ஃபார்ம் காட்டுறோம். இதுதான் வந்து ஆர்கிட் செடி. இது வந்து தாய்லாந்தோட ஒரு முக்கியமான ஒரு பணப்பயிர்னு சொல்லுவாங்க. அவங்களோட மெயின் வாழ்வாதாரம், தாய்லாந்தோட ஒரு மேஜர் எக்ஸ்போர்ட்டுக்கு வந்து இது பண்ணுற, சப்போர்ட் பண்ணுற ஒரு அக்ரிகல்ச்சர் கமாடிட்டி அவங்களுக்கு. ஸோ இது பார்த்திங்கன்னா இந்த செடி வந்து வந்து எபிஃபைட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒட்டுண்ணி வகையான தாவரம் இது. இது டைரெக்டாக வந்து அதுக்கு தேவையான சத்துக்களை வந்து மண்ணிலிருந்து எடுத்துக்க முடியாது, இன்னொரு இதை சார்ந்து வாழ்கிறது. அதனால் வந்து தேங்காய் மட்டை வந்து இதுக்கு ஒரு மீடியாவாக யூஸ் பண்ணுறோம்.
இது வந்து நம்ம வந்து அடர் நடவு முறையில் வந்து இது ஒரு ஏக்கர் பண்ணியிருக்கிறோம் பசுமை குடிலில். ஸோ இது பார்த்தீங்கன்னா பசுமை குடிலுக்கு வந்து அந்த நேஷ்னல் ஹார்டிகல்ச்சர் போர்டுங்கிறது வந்து ஒரு சர்டன் கைட்லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த கைட்லைன்ஸ் பேஸ் பண்ணி நம்ம வந்து இந்த இது வந்து நம்ம பண்ணியிருக்கோம். இந்த செடியை வந்து எப்படின்னா இது ஒரு 8 இயர்ஸ் லாங் கிராப் இது. ஸோ இதுக்கு வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஒரு 1 இயர் வந்து ஒரு பெனிஃபிஷியல் இது கிடைக்காது. மற்ற ஒரு ஃப்ளோரிகல்ச்சர் கிராப் மாதிரி ரோஸ் ஜர்பரா மாதிரி உங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு இது கிடைக்காது. ஃபஸ்ட்டு ஒரு 1 இயர் வந்து நம்ம வெயிட் பண்ணோம். ஒரு 1.5 இயர்ஸ் கழித்து தான் வந்து உங்களுக்கு கமர்ஷியலாக வந்து உங்களுக்கு வந்து ஈல்டு கிடைக்கும். இது வந்து இது வந்து ஒரு ஏக்கரில் இது பயிர் பண்ணியிருக்கோம். 38,000 செடி இந்த ஒரு ஏக்கரில் வச்சுருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா டென்ட்ரோபியம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெரைட்டி. ஆர்கிட்ல வந்து பார்த்திங்கன்னா ஒரு 30,000 ஸ்பீசிஸ் இருக்குது. கமர்ஷியலாக நம்ம வந்து எடுக்கிறது வந்து இந்த டென்ட்ரோபியம்னு சொல்லிட்டு ஒரு வெரைட்டி வந்து இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா இதில் டிஃப்ரெண்ட் கலர்ஸ் இருக்குது. இது வந்து நான் இந்த கலர் வந்து சோனியா பிங்க் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கலரு. ஸோ மற்ற கலர்ஸ் பார்த்தீங்கன்னா நிறையா டைப் ஆஃப் கலர்ஸ், ஒரு மெயினாக வந்து ஒரு 4-5 கலர்ஸ் வந்து கமர்ஷியலாக வந்து நல்லா இருக்கும். இந்த கலர் வாங்க பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா ரெட்டுன்னு சொல்லுவோம். இதுவும் ஒரு பர்பிளிஷ் டோனில் இருக்கிற கலர் தான் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஸ்பைக்குன்னு சொல்லுவாங்க. இதுதான் வந்து ஒரு பூ கணக்குக்கு வந்து ஒரு பூ 20 பூ இருக்கிற ஒரு இதை வந்து ஒரு பஞ்சுன்னு சொல்லுவாங்க. நம்மளுக்கு வந்து இந்தியாஸ் பிக்கஸ்ட் மார்க்கெட் வந்து பெங்களூர் தான். நம்மளுக்கு வந்து இப்போ இந்தியாவில் வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 400 கோடிக்கு இம்போர்ட் பண்ணுறோம். அந்த இது வந்து நம்ம இங்கே லோக்கலில் பண்ணால் எப்படி இருக்கும்? ஸோ அந்த ஒரு இதுங்கிறத அந்த ஒரு தாட்டில் நம்ம வந்து இந்த ப்ராஜெக்ட் நம்ம ப்ரொசீட் பண்ணியிருக்கோம். வாங்க அடுத்த கலர்ஸ் பார்க்கலாம். இது வந்து மூணாவது கலரு. இது பார்த்தீங்கன்னா ஒயிட்டுன்னு சிங்கப்பூர் ஒயிட்டுன்னு சொல்லுவோம். இது வந்து கொஞ்சம் அரோமேட்டிக் கலர். இது கொஞ்சம் வாசனையாக இருக்கும், மல்லிகைப்பூ வாசனை வரும் உங்களுக்கு. இதுக்கு வந்து உரங்கள்னு பார்த்தீங்கன்னா நம்ம பேசிக்காக நம்ம கொடுக்குற அதே NPK உரம்னு சொல்லுவோம். தலைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து, அந்த உரங்கள் தான் நம்ம இதுக்கு கொடுக்குறோம். அது கூட வந்து இரும்பு, ஜிங்க்னு சொல்லுவோம், அது ப்ளஸ் கால்சியம் இதெல்லாம் நம்ம கொடுக்குறோம். நம்ம இது வந்து க்ரீன் கலர்னு சொல்லுவாங்க. ஸோ இதுவும் வந்து கமர்ஷியலாக வர்றது தான். பட் ரேஷியோ வைஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சோனியா தான் வந்து ஜாஸ்தியான மூவிங் இருக்கிறதுனால அது 60%, இது ஒரு 10%, மற்ற கலர்ஸ் எல்லாம் 10-10%ன்னு சொல்லி வச்சுருக்கோம். இதுக்கு வாட்டரிங் வந்து நம்ம எப்படின்னா பூவாளி தெளிப்பான் மூலமாக தான் இதுக்கு வந்து உரம், தண்ணி எல்லாமே கொடுக்குறோம். காலையில் நேரம் நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டு ஒரு 11 மணி 12 மணிக்குள்ளே எல்லா இதையும் கம்ப்ளீட் பண்ணிடணும். அதுக்கப்புறம் எந்த ஒரு இதுவும் கொடுக்க மாட்டோம், தண்ணியோ இல்லை உரமோ எதுவும் கொடுக்க மாட்டோம்.
அவ்வளோதான். வாட்டரிங் மீடியான்னு பார்க்கும்போது நம்ம வந்து பூவாளி தெளிப்பான் அந்த டெக்னிக்கில் மட்டும், அதாவது ஃபோலியர் ஸ்ப்ரேயில் மட்டும் பண்ணுறதில்ல, இந்த மாதிரி ஸ்ப்ரிங்க்லரும் பண்ணுறோம். அது இல்லாமல் இந்த மாதிரி உங்களுக்கு இப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இது வந்து ஃபாகர்னு சொல்லுவோம். கிளைமேட்டிக் கண்ட்ரோலுக்கு வந்து இது யூஸ் பண்ணுறோம். வாட்டரிங்க்கு வந்து இது யூஸ் பண்ணுறோம். இது வந்து கார்னர் பெட்ஸுக்கு வந்து யூஸ் பண்ணுறோம். ஏன்னா நம்மளுக்கு அவுட் சைடில் இருக்கிற அதிகப்படியான ஒரு வென்டிலேஷன்னால என்னென்னா இந்த கிராப்புக்கு முக்கியமாக வென்டிலேஷன் ரொம்ப முக்கியம். பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கிற பெட்டுக்கும் அவுட்டரில் இருக்கிற பெட்டுக்கும் வந்து அவுட்டர் சைடு பெட்டு குயிக்காக காஞ்சிரும். அதனால வந்து இந்த டைப் ஆஃப் இது வந்து வெறும் அவுட்டருக்கு மட்டும் யூஸ் பண்ணுறோம். இது வந்து ஒரு 4 பெட்டுக்கு வந்து வாட்டர் ஸ்ப்ரே பண்ணுறதுனால இது வந்து சென்ட்ரலில் இருக்கிற பெட்டுக்கும் இதுக்கும் ஒரே type of humidity plus moisture maintain பண்ணுறதுக்கு வேண்டி இந்த மாதிரி இது நம்ம யூஸ் பண்ணுறோம். இந்த டென்ட்ரோபியம் வெரைட்டியை பொறுத்தளவுக்கு இந்த பூச்சி தாக்குதல் அப்படிங்கிறது எப்படி இருக்கும்னா, உங்களுக்கு வழக்கமான எல்லா பூவுக்கும் வர்ற அதே டைப் ஆஃப் இதுதான். கேட்ரிபில்லர்ஸ் புழுன்னு சொல்லுவோம், அது வரும். ரெண்டாவது ட்ரிப்ஸ்ன்னு சொல்லுவோம், அந்த வண்டுகள். அது வந்து இந்த பூவை வந்து தாக்கி இந்த பூவுக்குள்ளே இருக்கிற சாறு மட்டும் உறிஞ்சி இந்த இதனோட அந்த ஒரு ஆஸ்தட்டிக் ப்ராப்பர்ட்டி, அந்த கலர் ப்ளஸ் அந்த எலிகன்ஸ் வந்து டோட்டலாக செட் பண்ணி டோட்டலாக ஸ்கெலிட்டன் மாதிரி பண்ணிடும். அதுக்கடுத்தது மைட்ஸ்ன்னு சொல்லுவோம். அந்த மைட்ஸ் வந்து இந்த இலையோட பின்பக்கத்தில் வந்து அந்த எட்டுக்கால் பூச்சி டைப் தான் சொல்லுவோம் மைட்ஸுங்கிறது. இந்த இடத்துல எல்லாம் பூரா பரவி என்ன ஆகும்னா இந்த இலையை ஃபுல்லாக வந்து அழுக வச்சிடும். ஸோ இந்த மாதிரியான சவால்கள் வந்து இது இருக்குது. அது இல்லாமல் பூஞ்சை நோய் தாக்குதல்னு சொல்லுவோம். அது வந்து என்ன பண்ணும்னா அதுவும் வந்து இந்த செடியை வந்து அந்த வளர்ச்சியை வந்து சிதைச்சு அந்த செடியை ஒன்றும் இல்லாமல் பண்ணுறது தான். இதுதான் வந்து இந்த மேஜர் கன்சர்ன் இந்த டைப் ஆஃப் இதுக்கு பார்த்தீங்கன்னா அதுதான் வந்து மெயின் இது. இது கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து என்னென்னா இது வந்து அடிக்கடி நம்ம வந்து இது எக்ஸாமின் பண்ணிகிட்டே இருக்கணும். ஒரு நாளைக்கு நீங்கள் விசிட் பண்ணிகிட்டே இருக்கணும். ஏதாவது இலையில சேஞ்சஸ் இருக்கா, இது கொஞ்சம் சென்சிட்டிவான இது, உங்களுக்கு ப்ராப்ளம் ஆச்சுனாலும் 4 நாளுக்கு அப்புறம் தான் தெரியும். நீங்கள் அதுக்கு ஏதாவது மருந்து கொடுத்தீங்கனாலும் அது வேலை செய்தா இல்லையாங்கிறதும் 4 நாளுக்கு அப்புறம் தான் தெரியும். ஸோ அதனால் நம்ம வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக அது வாட்ச் பண்ணிகிட்டே இருந்தால் போதும். மற்றபடி மெயின்டெனன்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா வேறு எந்த ஒரு மேஜர் கன்சர்னும் கிடையாது. ரொம்ப ஈஸி டு மெயின்டைன் பிளான்ட்டு தான் இது. இப்போது இதில் ஹார்வெஸ்டிங் ஃபேஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த மாதிரி இது வந்து பட்ஸு விட ஆரம்பித்து உங்களுக்கு இந்த மாதிரி பட்ஸ் வரும். இதில் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அடுத்த ஸ்டேஜ் வந்து இந்த மாதிரி இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 12 பட்ஸு அந்த மாதிரி வரும். இதில் வந்து பேசிக் ரெக்குயர்மெண்ட், அதாவது கமர்ஷியலாக நம்ம போகணுன்னா பாட்டமில் வந்து ஒரு 6 பட் இந்த மாதிரி ஃப்ளவர் ஓப்பனாக இருக்கணும். டாப்பில் வந்து ஒரு 5 பட் வந்து இந்த மாதிரி க்ளோஸில் இருக்கும். இதுதான் இதனோட ரெக்குயர்மெண்ட், குவாலிட்டி ரெக்குயர்மெண்ட்டுங்கிறது இதுதான். ஸ்டெம்மு வந்து ஒரு 1.5 அடியிலேருந்து 2 அடி வந்து ஹைட் இருக்கணும். இது இருந்ததுன்னா இது வந்து நம்மளுக்கு ஏ கிரேட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ நல்ல ஒரு, அதாவது பீக் சீசனில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு இந்த ஒரு ஸ்டெம்முக்கு வந்து 20 ரூபா வரைக்கும் உங்களுக்கு கிடைக்கும்.
ஸோ 20 ஸ்டெம் சேர்ந்த இதை வந்து ஒரு பஞ்சுன்னு சொல்லுவோம். ஸோ அந்த ஒரு பஞ்சுங்கிறது ஒரு 200 ரூபாயிலிருந்து 400 ரூபா வரைக்கும் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ ஒரு 200 ரூபா கிடைச்சதுன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டம். 400 ரூபா கிடைச்சதுன்னா உங்களால், அதாவது 2 வருஷத்துக்கு அப்புறம் நீங்கள் ஒரு பிரேக் ஈவன் பாயிண்ட் அப்படிங்கிற ஒரு இதுக்கு வருவீங்க. இப்போ இந்த ஆர்கிட் டென்ட்ரோபியம் இது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் பசுமை குடிலில் வந்து சாகுபடி பண்ணுறோம். இது வந்து கவர்மெண்ட்டோட அரசாங்கத்தோட மானியத்தில் பண்ணியிருக்கோம். இது பார்த்திங்கன்னா நேஷ்னல் ஹார்டிகல்ச்சர் போர்டுன்னு சொல்லிட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட ஒரு சப்சிடரி யூனிட். அவங்க த்ரூ நம்ம வந்து நம்ம மானியங்கள் வந்து பெறலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்டேட் கவர்மெண்ட்டும் இதுக்கு சப்போர்ட் பண்ணுது. இந்த பசுமை குடில் அமைக்கிறதுக்கு ப்ளஸ் மற்ற எக்யூப்மெண்ட்ஸுக்கு இதுக்கு எல்லாமே வந்து கவர்மெண்ட்டு சப்போர்ட் இருக்குது. இது பொதுவாக வந்து ஏன் வந்து ஓப்பன் ஃபீல்டில் வரக்கூடாதுன்னா, இதுக்கு வந்து முக்கியமாக சூரிய வெளிச்சம் வேணும். பட் அது வந்து டிஃப்யூஸ்டு சன்லைட்டுன்னு சொல்லுவாங்க. டைரெக்டாக எக்ஸ்போஸ் ஆகக்கூடாது. சன்லைட் வந்து கண்ட்ரோல்டு லக்ஸ்ன்னு சொல்லுவோம். அந்த இதில் வந்து கண்ட்ரோல்டாக நம்ம கொடுத்துட்டோம்னா அது தேவையான அளவுக்கு எடுத்துக்கும். ஸோ நம்மளுக்கு எதாக இருந்தாலும் அதிகப்படியாக கொடுக்குறது வந்து நம்மளுக்கு அது அதிகப்படியாக அதனால் எடுத்துக்க முடியாது. அதுக்கு தேவையான அளவு தான் எடுத்துக்கும். நம்ம ஓவராக அவுட் சைடில் எக்ஸ்போஸ் பண்ணோம்னா இந்த செடி அவ்வளோவா இதாக வளராது. அதே மாதிரி வென்டிலேஷனும் தேவை, ஆனால் அதிகப்படியான வென்டிலேஷன் தேவையில்லை. அதனால தான் இது வந்து கண்ட்ரோல்டு டெம்பரேச்சர் அண்ட் கண்டிஷனில் வந்து நம்ம இது வந்து சாகுபடி பண்ணுறோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் அவுட் சைடில் நீங்கள், அதாவது ஓப்பன் ஃபீல்டில் நீங்கள் கல்டிவேஷன் பண்ணுறதுக்கும் இந்த மாதிரி ஒரு கண்ட்ரோல்டு இதுக்கு நீங்கள் பசுமை குடிலில் பண்ணுறதுக்கு வித்தியாசம் என்னென்னா, ஓப்பன் ஃபீல்டில் பண்ணிங்கன்னா உங்களுக்கு குவாலிட்டி ப்ரொடக்ஷன் ரெண்டுமே வராது, ஈல்டுமே வராது. அதை கம்பேர் பண்ணும்போது ஒரு 3 to 4 times வந்து இங்கே வந்து ஈல்டு ப்ளஸ் குவாலிட்டியும் கிடைக்கும். ஸோ அந்த ஒரு மெயின் காரணத்துக்குனால தான் வந்து அதே மாதிரி நீங்கள் ஒரு 10 ஏக்கரில் பண்ணுற இது வந்து பசுமை குடிலில் வந்து ஒரு 1 ஏக்கர் 1.5 ஏக்கர்லேயே உங்களுக்கு வந்து அந்த ஓப்பன் ஃபீல்டில் பண்ணுறதுக்கும் பசுமை குடிலில் பண்ணுறதுக்கும் அந்த வித்தியாசம் கிடைக்கும். உங்களுக்கு அதனோட ஈல்டு வந்து 10 ஏக்கர் ஈல்டு வந்து 1.5 ஏக்கர் 2 ஏக்கர்லேயே உங்களுக்கு கிடைச்சிரும். அதனால தான் வந்து பசுமை குடிலுக்கு வந்து நம்ம கம்மியான இடம் இருக்குது, இருந்தாலும் நம்மளுக்கு அதிகமான ஈல்டு கிடைக்கிற மாதிரி இருக்குன்னா நம்ம பசுமை குடிலில் போகிறது வந்து ஒரு நல்ல சாய்ஸ். இனிஷியல் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஜாஸ்தியாகும். அதுக்கு கவர்மெண்ட்டும் இந்த மாதிரி state government, central government bodies வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணுறாங்க. விவசாயிகளுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் எந்த ஒரு ஏரியாவில் இருந்தீங்கனாலும் தண்ணி வாட்டர் மேனேஜ்மெண்ட் ஈஸியாக இருக்கும், பெஸ்ட் மேனேஜ்மெண்ட் ஈஸியாக இருக்கும், அதே மாதிரி லேபர் மேனேஜ்மெண்ட் ஈஸியாக இருக்கும். நீங்கள் ஓப்பன் ஃபீல்டில் நீங்கள் பண்ணும்போது ஒரு 10 லேபர் யூஸ் பண்ணுற இடத்துல நீங்கள் இங்கே ஒரு 2 லேபர் 3 லேபர் வச்சு 1 ஏக்கர் நீங்கள் வந்து மேனேஜ் பண்ணிட முடியும். தண்ணி அதே மாதிரி தான். நீங்கள் ஒரு 20,000 லிட்டர் நீங்கள் ஓப்பன் ஃபீல்டுக்கு யூஸ் பண்ணுறீங்கன்னா இங்கே 2000 லிட்டர் யூஸ் பண்ணால் போதும். ஸோ இஸ்ரேல்ல எல்லாம் ஏன் அவ்வளோ பாலைவன ஏரியாலையும் அவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து ஏன் வந்து அவங்க வந்து அக்ரிகல்ச்சரில் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காங்கன்னா பசுமை குடில் இதுக்கு போகிறது தான் வந்து மெயினான ஒரு காரணம். இந்தியாவில் இது இன்னும் டெவலப் ஆகணும். நம்மகிட்ட இருக்கிற ஃபெசிலிட்டி ரிசோர்ஸஸ் வந்து பெட்டராக யூஸ் பண்ண முடியும். நம்மளோட பாப்புலேஷனுக்கு வந்து இன்னும் பெட்டராக சர்வ் பண்ண முடியும். பசுமை குடில் ரொம்ப நல்ல ஒரு இது. நான் என்னோட எக்ஸ்பீரியன்ஸ், நான் வந்து very beginner to agriculture, but நான் பிறந்து வளர்ந்ததெல்லாம் வில்லேஜில் இருந்ததுனால வந்து அந்த டிஃப்ரென்ஸ் என்னால் ஃபீல் பண்ண முடியுது. ஏன்னா ஓப்பன் ஃபீல்டுக்கும் இந்த பசுமை குடிலுக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸ் ரொம்ப நல்லா ஃபீல் பண்ண முடியுது. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போது ரியலைஸ் பண்ணியிருக்கோம். இதுதான் வந்து கட்டிங் கிரேடுன்னு சொல்லுவாங்க. ஸோ 5 பட்டு வந்து ஓப்பனில் இருக்குது, 5 பட்டு க்ளோஸில் இருக்குது. ஸோ இந்த கிரேடு தான் வந்து எக்ஸாக்டாக பையர் ரிக்குவயர்மெண்ட் கிரேடு. ஸோ இது வந்து உங்களுக்கு 20 ஸ்டிக்ஸ் இதே மாதிரி நம்ம பேக் பண்ணோம்னா இது வந்து ஒரு பஞ்சுன்னு சொல்லுவாங்க, 20 ஸ்டிக் இருக்கிறது. மார்க்கெட் டிமாண்ட் பொறுத்தளவு உங்களுக்கு வந்து 200 ரூபாயிலிருந்து 600 ரூபா வரைக்கும் போகும். ஒரு நல்ல உங்களுக்கு அதாவது ஆஃப்டர் 2 இயர்ஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஆஃப்டர் இது வந்து இந்த கிரேடு வந்து உங்களுக்கு 2 வருஷத்துக்கு அப்புறம் எல்லா செடியிலையும் இந்த கிரேடு கிடைக்கும் உங்களுக்கு. 2 வருஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாமே இது கிடைக்கும் போது என்னென்னா உங்களுக்கு நல்ல ஒரு மார்க்கெட் விலை கிடைக்கும். உங்களுக்கு 600 ரூபா கிடைக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு ஒரு 400 பஞ்ச் அப்படின்னு நீங்கள் அறுவடை பண்ணும்போது உங்களுக்கு ஒரு ரீசனபிள் இன்கம் வரும். முக்கியமாக இந்த இதனோட இது என்னென்னா ஒரு 2 வருஷம் வரைக்கும் நீங்கள் எந்த ஒரு கமர்ஷியல் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்கக்கூடாது. உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும்தான் போயிட்டுருக்கும். ஸோ பொறுமைங்கிறது இதில் ரொம்ப முக்கியம். ஏன்னா இது ஒரு மூங்கில் வகையான தாவரங்கிற மாதிரி மூங்கில் வந்து நம்ம உடனே நட்டு வச்சோம்னா உடனே வராது, ஒரு வருஷம் கழிச்சு ஆனால் வந்துச்சுன்னா ஃபாஸ்ட்டாக வந்துடும். அந்த மாதிரியான ஒரு இதுதான். நாங்களும் செடி வச்சதுக்கப்புறம் என்னடா ஒன்றுமே வரலன்னு சொல்லி ரொம்ப பயந்து போயிட்டோம். இது வர ஆரம்பிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இப்போ ஒரு வருஷம் 4 மாதம் ஆச்சு, இப்போ வர ஆரம்பிக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தெரியுது இது என்ன, ஓகே இது இனிமே தான் வரும். இது வந்து இது ஒரு 1.5 வருஷம் கழிச்சு வர ஆரம்பிச்சதுன்னா 8 வருஷம் வரைக்கும் உங்களுக்கு கண்டினியூவாக பூ கொடுத்துட்டே இருக்கும். மெயின்டெனன்ஸ் வந்து ரொம்ப கம்மி. உங்களுக்கு வந்து உங்களுக்கு 12 மணி வரைக்கும் இந்த வேலை இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு சிம்பிளான ஒர்க்ஸ் மட்டும் பார்த்துட்டு போயிடலாம். மெயின்டெனன்ஸ் வந்து ரொம்ப ஈஸியான ஒரு இது. லேபர் ப்ளஸ் மெயின்டெனன்ஸ் ரொம்ப கம்மி. ஒரு 3 பேர் லேபர் இருந்தாங்கன்னா மேனேஜ் பண்ணிக்கலாம். இது நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் ஒரு ஏக்கருக்கு 38,000 செடி வச்சுருக்கோம். ஒரு 2 வருஷத்துலேருந்து ஒரு தோராயமாக நான் உங்களுக்கு ஒரு இது எக்ஸ்பிளைன் பண்ணோம்னா 38,000 செடி உங்களுக்கு ஒரு பஞ்சுங்கிறது 20 ஸ்டிக்ஸ், இந்த மாதிரி இருக்கிற 20 ஸ்டிக்ஸ் அடங்கினது வந்து ஒரு பஞ்சுன்னு சொல்லுவாங்க. அது வந்து உங்களுக்கு ஒரு 300 ரூபா 400 ரூபா ஆவரேஜ் காஸ்ட் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கனாலும் 300 ரூபான்னு எடுத்துக்கிட்டிங்கனாலும் ஒரு வருஷத்துக்கு உங்களுக்கு வந்து மொத்த வருமானம்னு பார்த்தீங்கன்னா ஒரு 36 லட்ச ரூபா வந்து உங்களுக்கு வரும். செலவுகள்னு பார்த்தீங்கன்னா ஒரு 15லேருந்து 20 லட்ச ரூபா செலவு போச்சுனாலும் உங்களுக்கு நிகர லாபம், அதாவது உங்களுக்கு ஒரு நிகர லாபம் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 15 லட்ச ரூபாயிலிருந்து 20 லட்ச ரூபாக்குள்ளே உங்களுக்கு கிடைக்கும்.
ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனியில் நீங்கள் வேலைக்கு போனீங்கன்னா உங்களுக்கு மாதம் 1 லட்ச ரூபா வருது, 1.5 லட்ச ரூபா வருதுன்னா நீங்கள் அதை வந்து விவசாயத்தில் நீங்கள் உங்களால் எடுத்துக்க முடியும்.
எல்லாமே 2 வருஷம்.
இது எல்லாமே 2 வருஷத்துக்கு அப்புறம். இப்போ நான் சொல்லியிருந்தேன், இப்போ செடிக்கு வந்து எப்படி தண்ணி கொடுக்குறோன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நாங்கள் ஒரு அரை ஏக்கரில் வந்து ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங் சிஸ்டம், அதாவது மழைநீர் சேமிப்பு தொட்டின்னு ஒன்று பண்ணியிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50 லட்சம் லிட்டர் கெப்பாசிட்டி இருக்கிற தொட்டி. இது அதாவது செடிக்கு வந்து எப்படின்னா மழை தண்ணி தான் வந்து ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு தண்ணி. போர் தண்ணியை விட மழை தண்ணி வந்து ரொம்ப ஒரு பேசிக் டானிக்குங்கிற மாதிரி. ஏன்னா போர் தண்ணியில் வந்து உப்பு வந்து ஜாஸ்தியாக இருக்கும். அதனோட பிஹெச்ன்னு சொல்லுவாங்க, அந்த ப்ரெசன்ஸ் ஆஃப் ஹைட்ரஜன். ஸோ அது வந்து 7 இருக்கணும். அதாவது நியூட்ரலாக இருக்கிறதா வந்து செடிக்கு வந்து ரொம்ப நல்லது, ஈவன் ஹியூமன் பீயிங்க்கு ரொம்ப நல்லது. மழை தண்ணியில் எக்ஸாக்டாக 7 இருக்கும். அதனால வந்து மழை தண்ணி வந்து நம்ம கொடுக்கும்போது அதனோட உர நம்ம கொடுக்குற வந்து ஃபர்டிலைசர் வந்து அது நல்லபடியாக எடுத்துக்கும். இதே வந்து நீங்கள் போர்வெல் வாட்டரில் பார்த்தீங்கன்னா பிஹெச் வந்து 7, 8 அந்த மாதிரி 7க்கு மேலே இருக்கும். காரத்தன்மையான இருக்கிற தண்ணி இருக்கும். அதனோட எலக்ட்ரிக்கல் கண்டக்டிவிட்டி ஈஸின்னு சொல்லுவாங்க. அதுவும் வந்து ஜாஸ்தியாக இருக்கும்போது என்ன ஆகும்னா செடினால நீங்கள் கொடுக்குற அந்த நியூட்ரிஷன் வந்து அப்சர்வ் பண்ண முடியாது. நீங்கள் என்ன தான் இம்போர்ட்டட் ஃபர்டிலைசர் கொடுக்கும்போது உங்களுக்கு வந்து நீங்கள் அந்த பிஹெச் ஈசி ரெண்டுமே வந்து கரெக்டான தேவையான அளவுக்கு இல்லாதப்போ என்ன ஆகும்னா அது வந்து யூஸ்லெஸ் ஆகிடும். ஸோ நாங்கள் வந்து இப்போ நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண மாதிரி இது வந்து எங்களோட கண்ட்ரோல் ரூம். ஸோ நாங்கள் மழை தண்ணி தொட்டியிலேருந்து கீழே வந்து ஒரு 30,000 லிட்டர் வாட்டர் டேங்க் ஒன்று இருக்குது. ஸோ அதிலிருந்து இது வந்து நம்ம சாண்ட் ஃபில்டர்னு சொல்லுவோம். இந்த சாண்ட் ஃபில்டர் வழியாக நாங்கள் பம்ப் பண்ணி இதை வந்து நம்ம வந்து உள்ள செடிக்கு வந்து நம்ம ஸ்ப்ரிங்க்லர் ஃபாகர் மூலமாக நம்ம வந்து தெளிக்கிறோம். ரெண்டாவது இது வந்து ஃபர்டிலைசர் டேங்க் மிக்ஸ்ன்னு சொல்லுவோம். உரம் வந்து இந்த இதில் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு இது வந்து பவர் ஸ்ப்ரேயர்னு சொல்கிறோம். இந்த பம்பு மூலமாக வந்து உள்ளே வந்து நம்ம ஃபாலியர் ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு அந்த பவர் ஸ்ப்ரேயர் இருக்குது. ஸோ அது மூலமாக வந்து நம்ம தெளிப்பான் மூலமாக தெளிக்கிறோம் நம்ம. ஸோ டோட்டல் கண்ட்ரோல் வந்து நம்ம இந்த மாதிரி கண்ட்ரோல் சிஸ்டம் வச்சு கண்ட்ரோல் பண்ணிக்கிறோம். நான் என்னோடய முதல் ப்ராஜெக்ட் நான் உங்களுக்கு வந்து டீட்டெயிலாக நான் உங்களுக்கு காட்டியிருந்தேன். ஸோ அதில் எல்லாம் இப்போ பூ வர ஆரம்பிச்சிருச்சு. 1.5 வருஷம் கழித்து இப்போது சாகுபடி பண்ணிகிட்ருக்கோம். இப்போ ஹார்வெஸ்டிங் ஸ்டார்ட் ஆகிருக்கு கமர்ஷியலாக. ஸோ அந்த ஒரு கான்ஃபிடென்ஸில் இப்போ நாங்கள் ரெண்டாவது ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அது இதே டைப் தான், பசுமை குடில் சாகுபடி தான். வாங்க பார்க்கலாம். இதுவும் அதே தான், ஆர்கிட் தான், டென்ட்ரோபியம் அதே இதுதான். இதில் வந்து ஒன்லி 2 கலர் மட்டும் நம்ம இப்போ போயிருக்கோம். ஒன்று வந்து சோனியா பிங்க், இன்னொன்று வந்து ஒயிட். ரெண்டே கலர் தான். இது இப்போ செடி வச்சு 40 நாள் ஆச்சு. இப்போ இது இப்போ அடுத்த புது இது இப்போ வந்து டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ணதுக்கப்புறம் இப்போ புது சூட் வர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இதில் வர்ற ஃப்ளவர் தான் வந்து குவாலிட்டியாக வரும். இப்போ எல்லா இதுலேயுமே இப்போ நம்ம வந்து இந்த புதுசாக வர்றது வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ அந்த ப்ராஜெக்டை விட இன்னும் ஃபார் பெட்டராக இது பண்ணுவோம்னு சொல்லிட்டு ஒரு கான்ஃபிடன்ஸ் இருக்குது.